பாத்தியா எங்கள் தலைவர் படம் தான் அதிக வசூல் ரீலீஸ் அப்படின்றாங்க. அப்போ ரீலீஸ் அதிக வசூல் ஆச்சுன்னா அடுத்தது பர்த்டே ரிலீஸ் பண்ணாங்க 4 படம், அதெல்லாம் என்ன ஆச்சு? ஏன் கில்லியை விட துப்பாக்கி சூப்பர் படம், துப்பாக்கி கூட ரிலீஸ் ஆச்சு பர்த்டே அன்றைக்கி. ஏன் ஒன்றுமே போகல, ஒரு ஷோ கூட சரியாக போகலையே? அப்போ அது பதில் சொல்ல சொல்லுங்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு தேட்டரில் மட்டும் கூட்டத்தை காமிச்சு ஆகா ஓகோன்னாங்க, மற்ற திரையரங்கில் ஷோ கூட போகலன்னாங்க. சார் 5 டிகிரி 20 டிகிரி தான் சார் விற்றுதுன்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுவாங்களா அவங்க? ஒரு தேட்டரில் மட்டும் ஸ்பெஷல் ஷோ போடுற கலாச்சாரம், இதுக்கெல்லாம் விதை போட்ட புள்ளியாசி போடுறது திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். தளபதி திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா? இந்த திரைப்படம் 1991 தீபாவளி அன்று கோல்டன் ஈகல் நெற்குன்றம், சென்னையில் இருக்க நெற்குன்றம் கோல்டன் ஈகல் தேட்டரில் அதிகாலை 1 மணிக்கு ஷோ போட்டாங்க. இவங்களுக்கு தெரியுமா ஏதாச்சும்? இவங்களுக்கு வரலாறு தெரியும், இவங்களுக்கு வரலாறு தெரியும், உலகம் கிடப்பானுங்க இவங்களாம் உட்காந்துக்கிட்டு. ஒரு திரைப்படத்துக்கு ஒரு பால்கனி இடிஞ்சு விழுந்துருச்சு. ரஜினிகாந்தோட திரைப்படத்துக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டு அந்த பால்கனியில் 300 பேர் இருக்கிற பால்கனியில் 2000 பேர் ஏறி நின்று அந்த பால்கனி இடிஞ்சு விழுந்து ஸ்பாட் அவுட்டு 3 பேர் அன்றைக்கி ரசிகர்கள். தெரியுமா இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு இந்த இவங்க ஒரு மண்ணு வரலாறும் தெரியாது சார். உட்காந்துக்கிட்டு எங்கால் படம் தான் அதிகாலை காட்சி ஃபஸ்ட்டு ஷோ போட்டாங்க, எங்கால் படம் தான் அதிக வசூல் ஆச்சு, எங்கால் படம் இது ஆச்சு அதாச்சுன்னு சொல்லி உளறிட்டு இருப்பாங்க உட்காந்துனால ஒரு வரலாறு தெரியாத பசங்க சார் இவங்க. டே கழட்டு பயில, டே மென்டலாம் என்னென்ன பேச்சு பேசுகிறானுங்க. அதான் சொல்கிறேன்ல, அறிவே கிடையாது இன்னைக்கு இருக்கிறவங்க சுத்தமாக ஒருத்தனுக்கும் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க பாருங்களா, அறிவு இருக்கா இல்லையானே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்காங்க இவங்க.
ஆனா இப்ப தளபதி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து கில்லி படத்தோட வசூலை முறியடிக்க வாய்ப்பு இருக்காங்க
சார்? அதாவது கில்லி படத்துடைய வசூல் முழு விவரம் என்ன அப்படின்றது அந்த தயாரிப்பாளர் தான் சார் தெரியும். அந்த சமூக வலைதளத்தில் வரதுல நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. இவனுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து இப்போவே 100 கோடி அந்த வந்து போஸ்டர் கலாச்சாரத்தில் வந்து ரசிக்கிறவங்களாம் வந்து நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ அந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணவர் யார்? சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ரிலீஸ் பண்ணாங்க தமிழ்நாடு முழுக்க. அவங்க வந்து எனக்கு வந்து ரீரிலீஸில் இத்தனை கோடி வசூலாயிருக்கு அவங்க சொல்லட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை தளபதி பீட் பண்ணுமா, பாஷா பீட் பண்ணுமா, படையப்பா பீட் பண்ணுமா அப்படின்றத நம்ம அதுக்கு அந்த பதில் சொல்லலாம். இந்த சமூக வலைதளம் உட்காந்து போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கவன் சரிங்களா, உட்காந்து இந்த படம் திரைப்படம் தான் ஆகா ஓகோ படன்றவன் இவங்க கேட்கறதுல நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. உண்மையை சொல்ல போனால் தளபதி திரை, அதாவது ஒரு ரீரிலீஸ் என்பது என்னென்னா ஒரு நாள் தான் சார் போடுவாங்க. பர்த்டேவை ஃபேன்ஸு நல்லா என்ஜாய் பண்ணணும், அவனுக்கு வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தலைவர் படத்தை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணணும், அந்தந்த நடிகர்கள் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் போடுறது தான் இந்த திரைப்படம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கில்லி படத்துடைய வசூலை இது பீட் பண்ணிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கில்லி திரைப்படம் சன் டிவியில் எத்தனை வாட்டி போட்டிருக்காங்க, தளபதி திரைப்படத்தை சன் டிவிலையும் யூடியூப்லேயும் எத்தனை வாட்டி ரிலே ஆயிருக்கு, நீங்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. பத்தியா எங்கள் தலைவர் படம் தான் அதிக வசூல் ரீலீஸ் அப்படின்றாங்க. அப்போ ரீலீஸ் அதிக வசூல் ஆச்சுன்னா அடுத்தது பர்த்டே ரிலீஸ் பண்ணாங்க 4 படம், அதெல்லாம் என்ன ஆச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். ஏன் சொல்ல மாட்றாங்க? அவர் பர்த்டே வந்துச்சு இல்லைங்க, அவர் பர்த்டேக்கு 3 அது வந்தது கூட இங்கே நிறைய பேர் தெரியலையே.
போக்கிரிலாம்
ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் நாங்கள் போட்டாங்க, எங்கேயுமே ஆள் அட்ரஸே இல்லையே. ஏன் கில்லியை விட துப்பாக்கி சூப்பர் படம், துப்பாக்கி கூட ரிலீஸ் ஆச்சு பர்த்டே அன்னைக்கு. ஏன் ஒன்றுமே போகல, ஒரு ஷோ கூட சரியாக போகலையே? அப்போ அது பதில் சொல்ல சொல்லுங்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு தேட்டரில் மட்டும் கூட்டத்தை காமிச்சு ஆகா ஓகோன்னாங்க, மற்ற திரையரங்கில் ஷோ கூட போகலன்னாங்க. சார் 5 டிகிரி 20 டிகிரி தான் சார் விற்றுதுன்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுவாங்களா அவங்க? சார் இதெல்லாம் ஒரு ரீ ரிலீஸ் என்பது என்னன்னா, ஒரு நடிகருடைய பிறந்தநாள் அன்று அந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பண்ணுற விஷயங்கள் தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஏன்னா ரஜினி படங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து ரீரிலீஸ் ஆகும், நல்லாவும் போகும். நிறைய தேட்டர்ல இது வரைக்கும் பாஷா படம்லாம் எவ்வளோ ஆச்சுன்னு நம்ம கணக்கே சொல்ல முடியாது ரீரிலீஸ்ல. அதை பத்தி என்ன சொல்லலாம் சார்?
சார் இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரம், இந்த ஃபேன் செலிப்ரேஷன் கலாச்சாரம், அதிகாலை காட்சி கலாச்சாரம், முன்னால் போடுற கலாச்சாரம், ஒரு தேட்டரில் மட்டும் ஸ்பெஷல் ஷோ போடுற கலாச்சாரம், இதுக்கெல்லாம் விதை போட்ட புள்ளியாசி போடுறது திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். சரிங்களா? இவங்க உட்காந்துக்கிட்டு இவங்க எங்கள் படம் தான் இந்த படம் அந்த படம்லாம் கூவிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. உண்மையே சொல்கிறேன். thalapathy திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா? இந்த திரைப்படம் 1991 தீபாவளி அன்று கோல்டன் ஈகல் நெற்குன்றம், சென்னையில் இருக்க நெற்குன்றம் கோல்டன் ஈகல் தேட்டரில் அதிகாலை 1 மணிக்கு ஷோ போட்டாங்க. இவங்களுக்கு தெரியுமா ஏதாச்சும்? என்னாச்சும் தெரியுமா? உட்காந்து உளர வேண்டியதுங்க உட்காந்துக்கிட்டு, எங்கால் தான் பெரிய ஆள், நாங்கள் தான் பெரிய கிங்கு, நாங்கள் இவ்வளோ சம்பளம் வாங்கணும் உளர வேண்டியதுங்க உட்காந்துக்கிட்டு. அந்த திரைப்படம் 1991 ரிலீஸ் ஆன படம். இன்றைக்கி முக்கால்வாசி பேர் பிறந்தே இருக்க மாட்டான் அந்த படம் வரும்போது. அந்த திரைப்படம் நெற்குன்றம் கோல்டன் ஈகல் தேட்டரில் அதிகாலை 1 மணிக்கு சிறப்பு காட்சி. அந்த தேட்டரோட கெப்பாசிட்டி ஒரு 700 இருக்கும் சார். 700 கெப்பாசிட்டி இருக்கிற தேட்டரில் கிட்டத்தட்ட 3000 பேர் படம் பார்த்தானுங்க. இவங்களாம் எல்லாம் தெரியுமா? இவங்க என்ன இவனுங்களை வரலாறு தெரியும்? இவங்களுக்கு வரலாறு தெரியாம உலகம் கிடப்பானுங்க இவங்களாம் உட்காந்துக்கிட்டு. ஒரு திரைப்படத்துக்கு ஒரு பால்கனி இடிஞ்சு விழுந்துருச்சு. ரஜினிகாந்தோட திரைப்படத்துக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டு அந்த பால்கனியில் 300 பேர் இருக்கிற பால்கனியில் 2000 பேர் ஏறி நின்று அந்த பால்கனி இடிஞ்சு விழுந்து ஸ்பாட் அவுட்டு 3 பேர் இன்றைக்கி ரசிகர்கள். தெரியுமா இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு இந்த இவங்க ஒரு மண்ணு வரலாறும் தெரியாது சார். உட்காந்துக்கிட்டு எங்கால் படம் தான் அதிகாலை காட்சி ஃபஸ்ட்டு ஷோ போட்டாங்க, எங்கால் படம் தான் அதிக வசூலாச்சு, எங்கால் படம் இது ஆச்சு அதாச்சுன்னு சொல்லி உளறிட்டு இருப்பாங்க உட்காந்துனால ஒரு வரலாறு தெரியாத பசங்க சார் இவங்க. அவங்களாம் ஒன்று இதே கேட்காதீங்க. இது அது தயவுசெய்து சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கல்ச்சரை வந்து கிரியேட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்பெஷல் ஷோ முன்னாலே போடுறது, ஃபேன்ஸு ஷோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தது யாருன்னா ரஜினி தான். வேறு யாருமே கொண்டு வரலைங்க. ரஜினி கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே நீங்கள் ஃபாலோ பண்ண, அதாவது அவர் போட்ட வழியில தான்ப்பா நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் ஒன்றும் குறுக்கு வழியில் போயிட்டு அவர் கூட வந்து ஜாயின் பண்ணல. அவர் போட்டு கொடுத்த வழியில தான் எல்லாரும் பின்னாடி ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கீங்க. அவர் உச்சத்தில் போய் உட்காந்துட்டாரு, அதுக்கு மேலே போகிறதுக்கு இடமும் இல்லை, கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அவர் இடத்த போட்டு தொடர்றதுக்காக எல்லாரும் ஏணி பிடிச்சி ஏறிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை சொல்லப்போனால்.
இத்தனை நாளா இத்தனை வருடங்களா வந்து ரஜினி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்காத டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வாழ்த்தை தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார், அரசியல்னு ஆரம்பிச்சிட்டா எல்லாரும் அனுசரித்து போகணுன்னு ஒரு பழமொழி இருக்குது சார். அதாவது அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அதுக்கு உதாரணம் தான் இதெல்லாம். இதெல்லாம் இத்தனை வருஷமாக எங்கே இருந்தார்? இத்தனை வருஷமாக ட்விட்டர் மெயின்டைன் பண்ணதே கிடையாதா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்விட்டர் போட்டிருந்தாரு, எமோஜி வந்துச்சுன்னா ட்விட்டர் போடுவார், படத்தோட ட்ரெய்லர் ட்விட்டர் போடுவார். அப்போல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னு தெரிவிக்கலையா? சரி, வாழ்த்துக்கள் தெரிவிச்சா நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். அது ஏதோ பழமொழி சொல்லுவாங்கல்ல, இவன் அடி மனசில் விரோதியை கூட வந்து இதுவாக நினைக்காம இருக்க மாட்டான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த சூரி சொல்லுவார் வேதாளம் படத்தில், அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். அட்மையர் ஆகாமல் இருக்க முடியாதுல்ல யாராக இருந்தாலும். சார் எல்லாருமே இங்கே இவரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க தான் சார். யார் ரஜினியை ஃபாலோ பண்ணி ரஜினி மாதிரி ஆகணும்னு வரவங்க தானே சினிமா. இன்னமும் இந்த ஜென்ரேஷனில் வரவங்க கூட அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் ஒரு காலத்தில் ரஜினி மாதிரி ஆகிட மாட்டேறா இருந்தாலும் சார் நீங்கள் வந்துட்டு இருக்கானுங்க. அப்போ அவர் மட்டும் என்ன போடட்டும், சந்தோஷப்பட்டுங்க, இதாச்சும் போகிறேன்னு சந்தோஷப்பட்டுங்க, வேற என்ன இருக்குது இதில் போயிட்டு? இது வரைக்கும் இப்போ அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு, பொது வெளியில் வந்துட்டாரு, யாரையும் நம்ம பகைச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு, போட்டுட்டு போட்டோம், இதில் என்ன தப்பு இருக்குது
ஸோ சீமான் அவர்கள் சந்திப்பு, விஜய் அவர்கள் வாழ்த்து, இதெல்லாம் பார்க்குறப்போ ஸோ ரஜினி அவர்களுடைய ரசிகர்கள் இன்னும் வந்து அரசியலுக்கு தேவைப்பட்டுட்டே இருக்காரு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
சார்? ரஜினி இப்போ இவங்க சந்திச்சதுனால ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட போகிறது கிடையாது சார். நான் உண்மையை சொல்கிறேன். சந்திக்கிறதுனாலையோ அவர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுனாலையோ இன்னும் ஒருத்தன் பேனர் போட்டு மாலை அபிஷேகம் போட்டு ஏதாவது அரசியல் போடுறதுனாலையோ இவங்க ரசிகர்கள் யாரும் ஓட்டு போட போகிறது கிடையாது. அவன் விருப்பம் ஓட்டு போடுறது. ரஜினிகாந்த் என்னைக்காச்சும் இப்போ சொல்ல போகிறாரா, எப்பா இந்த கட்சிக்கு ஓட்டு போடுமா சொல்ல போகிறாரா? அவர் எதுவும் சொல்ல போகிறது இல்லை. ரஜினிகாந்தா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், அவங்க வந்து யார் இந்த அரசியல் விஷயத்தை தலையிடவே மாட்டாங்க. உன் விருப்பம், நாடு எந்த ஆட்சி நல்லா ஆட்சி அமையணும்னு நினைக்கிற விருப்பப்படுற நீங்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ ரஜினிகாந்த் அவர்களை வந்து இவங்க சந்திச்சுட்டு போனதுனால யாரும் எந்த விதத்துலையும் பாதிப்படைய போகிறது கிடையாது, யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது உண்மையை சொல்ல போனால். அதே மாதிரி அவர் ரசிகர்களும் சரி, இவங்க வந்து பார்த்துட்டாங்கடா உடனே சீமானுக்கு ஓட்டு போட்டலாம்டா, ஏ விஜய் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டாரா உடனே விஜய் அவர் கட்சிக்கு வாழ்த்து ஓட்டு போட்டலாம்டா அப்படின்ற மாதிரி இங்கே எந்த ரசிகனும் கிடையாது. அது வந்து அவங்க பெருந்தன்மையை காட்டுறதுக்காக பண்ணுற விஷயங்கள், அவ்வளோதான். ஒரு சந்திப்பு ஏற்பட்டால் இந்த அனுதாபம்ன்றவங்க சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு அன்றைக்கி என்ன தலைவன் எப்படி கலாய்ச்ச நீ இன்னைக்கு வந்து நிற்கிற பார்த்தியா அப்படின்ற மாதிரி ஒரு அனுதாபத்துக்காக வர்றது தானே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இதனால வந்து எந்த ரசிகரும் ஓட்டு போட போகிறது கிடையாது சார் உண்மையை சொல்ல போனால். ஏன் அவ்வளோ ஏன் சார் பாபா திரைப்படத்தப்போ எவ்வளோ இஷ்யூ ஆச்சு உங்களுக்கு தெரியும் சார். பெட்டியை தூக்கிட்டு போனாங்க, தேட்டர் வாசலில் பெட்டியை கொளுத்துனாங்க, என்னென்னோ நடந்தது சார். அந்த படத்தை உள்ளே வர ஆடியன்ஸை வரவே விடலை சார். ஆனால் இன்றைக்கி அவர் அந்த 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 சம்மந்தப்பட்ட கட்சியோட பேத்தி ரஜினி சார்கிட்ட வந்து அவர் படங்களுக்கு ஏதோ ஃபர்ஸ்ட் லுக்கு ஏதோ ரிலீஸ் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க சார். இதான் சார் உலகம். உண்மையை சொல்ல போனால் இதுதான் உலகம். நீ யாரை இன்னைக்கு எதிர்த்த, நீ யாரை நம்பி நீ உன்னுடைய வேலைக்காக வர்றீங்க, இதுதான் உலகம். நீங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அதாவது அதை ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது தொட்ட நீ கெட்டன், அந்த மாதிரி தான் தலைவனை தொட்டவன் கெட்டான், அவ்வளோதான் உண்மை. தலைவனை தொட்டவங்க யாருமே இங்கே நிரந்தரமாக வந்து வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து எடுத்து பாருங்கள், அவர் அழிக்க நினச்சி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவங்க யாருமே இன்றைக்கி ஃபீல்டுலேயே கிடையாது. அவருடைய அதிகமாக சம்பளம் வாங்கின யாரும் இன்றைக்கி கேரக்டர் கூட இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அவருடைய மேலே போனவங்க எல்லாருமே நீங்கள் என்ன இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அந்த ஏன் அகில இந்திய சூப்பர் ஸ்டார் பட்டவன அமிதாப் பச்சன் அவர்களே வந்து என்ன உடைய ரஜினி தான் சூப்பர் ஸ்டார் அவரே சொல்லிட்டு போயிட்டார். அவர் பட்டம் வாங்கினவர், அகில இந்திய சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கின அமிதாப் பச்சன் அவர்களே எப்போவுமே ரஜினி தாங்க சூப்பர் ஸ்டார். அவர் சொல்லிட்டு போய் இதுக்கே வந்து அவருடைய சிஷ்யன், குரு கூட கிடையாது. இன்னமும் வந்து அவர் சொன்னால் கூட அமிதாப் பச்சன் எங்கே பார்த்தாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார். என்னங்க அவருக்கு இவருக்கு வயசு வித்தியாசம், ஒரு 4-5 வருஷம் தாங்க டிஃப்ரெண்ட் இருக்கும் அமிதாப் பச்சனுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும். ஆனால் இப்போவும் அமிதாப் பச்சன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார் ரஜினிகாந்த். அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. இங்கே இருக்கலாம் மரியாதையாக கொடுக்குறானுங்க, என்னத்தை கொடுக்குறானுங்க யோசிச்சு பாரு. டே கழட்டு பையில, டே மென்டலாம், என்னென்ன பேச்சு பேசுகிறானுங்க. அதான் சொல்கிறேன்ல, அறிவே கிடையாது இன்றைக்கி இருக்கணும்னா சுத்தமாக ஒருத்தனுக்கும் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க பாருங்களா, அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. அந்த மாதிரி தான் இருக்காங்க இவங்க.
ஓகே, ஒரு சீனியாரிட்டிங்கிற ஒரு மரியாதை இல்லாம அவர் கூடயும் இந்த போட்டி மனப்பான்மையை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காங்க.
சார் இப்போ நீங்கள் இங்கே வெளி உலகத்துலேயே மதிக்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி சார் மதிப்பீங்க? நீங்கள் உங்கள் அப்பா அம்மா போய்ட்டு நீங்கள் திட்ட முடியுமா? நீங்கள் உங்கள் அப்பா ஏதோ ஒரு கோவத்தில் உங்களுக்கு திட்டுறாருனா, டே அறிவில்லாதானே போடா நீங்களாம் ஒரு அப்புறம் அப்பனை போய் திட்ட முடியுமா சார்? நீங்கள் யாராவது திட்ட முடியுமா? ஒரு பெரியப்பாவை திட்ட முடியுமா? ஒரு தாய் மாமனை திட்ட முடியுமா? எங்கேயாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு? ஒரு வயசுக்கு ஒரு மரியாதைன்ற கூட தெரியலன்னா நீ இல்லை என்னத்தை நீ மதிக்க போகிற வெளி உலகத்தை? ஒரு வயசுக்கு சார் இப்போ நமக்கு 1008 பேர் ஆகாமல் இருக்கும் சார். இப்போ எனக்கு இவர் ஆகாது, எனக்கு இவரை பிடிக்காது, எனக்கு இவரை தான் பிடிக்கும், இவரை பிடிக்கின்றதுக்காக நான் இவரை கழுவி கழுவி ஊற்றி இருப்பேன், இதுதான் உங்கள் வேலை. உனக்கு அவரை பிடிக்குன்னா அவர் புகழ்பாடு, யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நீ இவரை திட்டி தானே அவர் புகழ் பண்ணணும்னு அர்த்தம். இவங்களுக்கு விளக்கம் சொல்லியே ஓடினு சார் டெய்லி. இந்த இப்போ நான் ஒரு நல்லவன் இருப்பான், ஒரு கெட்டவன் இருப்பான் சார். அந்த நல்லவன் கெட்டவனை போய் சீண்டவே மாட்டான் சார். இந்த கெட்டவன் என்ன தெரியுமா பண்ணுவான், ஐயோ நம்மக்கிட்ட நிறைய தப்பு இருக்குது, நம்மளை டீஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம நல்லவன் மேலே எல்லாரும் டெய்லி ஒரு பழியை போட்டுகிட்டே இருப்போம். இவன் என்ன பண்ணுவான், டெய்லி ஒரு பழியை போட்டுகிட்டே இருப்பான் அவன் மேலே. அவன் நல்லவன் இல்லை, அவன் சும்மா இருக்க மாட்டான். டேய் நான் நல்லவன் ப்ரூஃப் பண்ணுறதுக்குள்ளே அன்றைக்கி ஓடிடும் பொழுது, மறுநாள் இன்னொரு பழியை தூக்கி போடுவான் அவன் மேலே. இதே இப்படி தான் ஓடிட்டு இருக்கு சமூக வலைத்தளத்தில். கெட்டது பண்ணுறவன் எவனுமே இவனுங்க பக்கம் போகிறதே கிடையாது. நான் அந்த நல்ல, அதாவது பழமொழி சொல்லுவாங்கல்ல, இது ஒரு படத்தில் கூட டைலாக்காக வரும், அந்த பையன் உன் பக்கமே வரமாட்டான், அவனுக்கு பயமே இல்லை, இந்த மாதிரி பயப்படுறவன் தான் போய் சும்மா சும்மா நோண்டிகிட்டே இருப்பான்னு கிஷோர் வந்து தனுஷை பார்த்து சொல்லுவார்ல பொல்லாதவன் படத்தில், அந்த மாதிரி தான் இது. நல்லவன் எப்போ இந்த கெட்டவன் சைடு வரவே மாட்டான் சார், அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான் சார். இவனுக்கு பண்ணுற தப்புக்கு அதை மறைக்கிறதுக்காக இருக்கிற நல்லவங்களை பூரா நல்லவங்களையும் பிடிச்சி பிடிச்சி வம்பு இழுப்பானுங்க சார் உட்காந்துக்கிட்டு. ஏ இங்கே பார்த்தியா உங்கள் நடிகர் இப்படி பண்ணார், ஏ இங்கே பார்த்தியா உங்கள் நடிகர், அது சம்மந்தமே இருக்காது. உங்கள் நடிகர் வந்து இந்த கட்சிக்கு தாண்டா சப்போர்ட்டு, இல்லைடா உங்கள் நடிகர் வந்து சங்கீடா, இல்லைடா உங்கள் நடிகர் வந்து மங்கிடா இப்படின்னு வந்து இங்கே உட்காந்து போட்டுகிட்டே இருப்பானுங்க. இங்கே பண்ணுறது பூரா அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவனுக்கு வரமாட்டானுங்களே, அதான் இங்கே நடந்துட்டு இருக்கு உண்மையை சொல்ல போனால்.
இன்னைக்கு சம்பளத்தை பத்திலாம் பேசுறாங்க, அவ்வளவு சம்பளம் இவ்வளவு சம்பளம்ன்றாங்க. ரஜினி அவர்கள் ஒரு காலத்துல வந்து ஏசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கின நடிகர்கள்லாம் இருந்தார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு?
சார் இப்போ சம்பளன்றது யார் சார் சொல்லணும்? இப்போ நீங்கள் தயாரிப்பாளர், நான் ஒரு நடிகர். நீங்கள் எனக்கு கொடுக்குற சம்பளத்தை நீங்கள் தான் சொல்லணும், இல்லை நான் சொல்லணும் வெளிப்படையில் வந்து, சரிங்களா? ரெண்டு பேர் அவன் ஆஃபீஸில் டிவி விற்கிற வந்து சம்பளத்தை வெளியே விடுவானா? நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு எனக்கு நடக்கிற நிகழ்வு அவங்களுக்குலாம் எப்படி தெரியும்? இல்லை நீங்கள் சொல்லுவீங்களா, இல்லை நான் சொல்லுவேனா? யாரும் சொல்ல போகிறது கிடையாது. சம்பளம் என்பது தயாரிப்பாளர் நடிகரோடு சேர்ந்து முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் சில சில படங்களுடைய தயாரிப்பாளர் நடிக்கிற படங்களுக்கு அந்த படத்தோட இயக்குனர் கூட உண்மையான சம்பளம் என்னன்னு தெரியாது சார்.
ஒரு கால் ஷீட் வாங்கி கொடுத்துருவாரு, என்னை வச்சு நீ படம் பண்ணு, உனக்கு இவ்வளோ சம்பளம் போயிட்டே இருப்பான். இந்த ஹீரோவுக்கும் அந்த ப்ரொடியூசர் தான் தெரியும் என்ன சம்பளம் வாங்குறாங்க, என்ன டேர்ம்ஸில் போட்டிருக்காங்க. யாருக்கு சார் தெரியும்? என்ன ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரா, எப்பா நான் சம்பளம் வந்து இந்த நடிகர் வந்து இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்கேன், நீ வீடியோ பேசி போட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறாரா? இல்லை இன்கம் டேக்ஸில் போயிட்டு இவங்க கணக்கு எடுத்துகிட்டு வராங்களா இந்த படத்துக்காக? ஒன்று அப்படி எடுத்தால் கூட பரவாயில்ல, அது படம் முடிஞ்சு அவங்க ஃபைல் பண்ணும்போது தான் தெரியும். இந்த வருஷம் படம் முடிஞ்சு அடுத்த வருஷம் அவங்க ஐடிஏ ஃபைல் பண்ண போகிறாங்க, அப்போ தான் போட போகிறாங்க இந்த ஹீரோக்காக நாங்கள் இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்கேன்ட்டு. அவ்வளோ யோசிக்கிறவங்க ஒவ்வொரு வருடமும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடுறாங்கல்ல, ஒவ்வொரு படத்தோட டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். எவ்வளோ பட்ஜெட்டு, எவ்வளோ வசூலாச்சு, ஹீரோக்கு எவ்வளோ சம்பளம், டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயே போய் தேடி எடுத்துக்கலாம், போய் எடுத்துக்க சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறீங்களே 300 கோடி வாங்கினாரு, 400 கோடி வாங்கினாரு, கூவிட்டு இருக்கீங்களே ஒரு ஒரு படத்துக்கும். இப்போ இன்கம் டேக்ஸ்லாம் ஒரு என்ன சம்பளம் கொடுத்தாங்கன்னு போன வருஷம் நடித்த படத்துக்கு இந்த வருஷம் மார்ச் IT file பண்ணுவாங்கல்ல, அப்போ போயிட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போயிட்டு செக் பண்ணுங்கள், என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரியும். அதுதான் ஒரிஜினல் சம்பளம். நீங்கள் எதை வச்சு சொல்லுவீங்க? ஒரு ப்ரொடியூசரும் வாயை திறக்கல, நடிகரும் வாயை திறக்கல, எவனோ 4 பேர் கூவுறதை வச்சு நீங்கள் எப்படி வந்து அது ஒரிஜினல் சம்பளம் எடுத்துக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், ரஜினிக்கு கூலி படத்துக்கு அப்புறம் ஜெயிலு 2க்கு 2000 கோடி சம்பளம்ன்ற நீங்கள் ஒத்துப்பீங்களா? நீங்கள் டைட்டில் இதே போடுங்க சார், நானே உங்களுக்கு டைட்டில் தரேன் சார். ஜெயிலர் 2க்கு ரஜினிக்கு 2000 கோடி சம்பளம், நீங்கள் போடுங்க டைட்டில், நானே உங்களுக்கு டைட்டில் கொடுத்துட்றேன். இது நம்புவாங்களா எவனாச்சும்? அந்த மாதிரி தானே இவங்க சொல்கிறது. சம்பளம்ன்றது ஒரு தயாரிப்பாளர் அஃபிஷியலாக வெளியிடணும், இல்லை அந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகராச்சும் எனக்கு இந்த படத்துக்காக நான் இவ்வளோ சம்பளம் வாங்கிக்கணும்னு வெளியிடணும். யாருமே ரெண்டு பேருமே சொல்கிறது கிடையாது. அப்புறம் எங்கேருந்து இவங்களுக்கு சம்பளம் தெரியுது? ஒருவேளை இவங்க என்ன சைடில் வந்து இவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா இந்த படத்துக்கு? ஒரு வேளை இவங்க என்ன கோ ப்ரொடியூசரா இல்லை ப்ரொடக்ஷன் மேனேஜரா இந்த படத்துக்கு? எப்படி தெரியும் இவங்களுக்குலாம் சம்பளம்? நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே, ஓப்பனா நிறைய விஷயங்களை வந்து பேசுனீங்க, ரொம்ப நன்றிண்ணா.